ஏண்டா இந்தியாவில் இருக்க பத்திரிகைக்காரங்கன்னு பெருசாக பீத்திக்கிறீல்ல, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லை? நெசமாத்தான் ஒருத்தனுக்கு இங்கே இருக்கிற ஒருத்தனுக்கு கூட ஐயாவை பேட்டி எடுக்கிற தகுதி இல்லையாடா? இல்லை எவனையாச்சும் ஒருத்தனை பொறுக்கி பேட்டி கொடுக்குற தகுதி கூட அவனுக்கு இல்லையா? நானும் உலகத்தில் எங்கெல்லாம் அது எனக்கு இப்போ தானே புரியுது ஐயா ஏன் இவ்வளவு நாளாக பேட்டி கொடுக்கலன்னு தேடி இருக்கார். அவருக்கு ஈக்குவலாக ஒரு ஆளை தேடி இருக்கார், நமக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி நம்மளை அட்லீஸ்ட் பக்கத்தில் நெருங்கி நிற்கிற வர்ற அளவுக்கு எவனுக்காச்சும் ஒருத்தனுக்கு அந்த பத்திரிக்கை அறிவு இருக்குதா? எவன்கிட்டையும் இல்லை. அதனால தான் இத்தனை வருஷமாக ஐயா பேட்டியும் கொடுக்கல. அந்த கரந்தப்பாறை தண்ணி எடுத்து முடக்கு முடக்குன்னு குடிச்சார் இல்லையா, அதுக்கப்புறம் ஐயா தேடி இருக்கார், எவனும் கிடைக்கல. இங்கே ஒருத்தன் சொல்லியிருப்பார் போகிறப்பயே, அந்த பேட்டி podcast எடுத்தா இல்லையா அப்படின்னு சொல்லியிருப்பார். இங்கே பாரு, என் ஊரில் கிட்டத்தட்ட பதினோரு வருஷமாக படாத பாடுபடுறாங்க என்னை இந்த மாதிரி உட்கார வச்சு கேட்கறதுக்கு. அதிர்ஷ்டம் உனக்கு அடிச்சிருக்கு, என்னை உன்னால் எவ்வளவு யூஸ் பண்ணிக்க முடியுமோ அவ்வளவு யூஸ் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி மூணு மணி நேரம் திணற திணற மூச்சு திணற திணற செஞ்சிருக்காப்புலன்னு வச்சுங்களேன் ஐயா மோடி. அது அவர் கொடுத்த அந்த பேட்டியை பார்க்குறப்ப ஓட விட்டு ஒப்பிச்ச மாதிரியே இருக்கு. ஸ்க்ரீனை நம்ம அந்த ப்ராம்ப்டர் இருக்குல்ல, ஓட விட்டு ஒப்பிச்ச மாதிரியே இருக்கு. இடையில குறுக்க குறுக்க வந்துடாதடா, எதில் விட்டேன்னு எனக்கே தெரியாதுன்ற மாதிரியா இருந்தது. அவன் ஏன் அந்த podcast இல் என்ன வேணாலும் இளவ சொல்லியிருக்கலாம். ஆனால் ஒரு வார்த்தை ஒன்று சொன்னாப்புல பாருங்க ஐயா, அந்த குஜராத் கலவரத்துக்கும் கோத்ரா ரயில் நிலைய அந்த ரயில் எரிப்புக்கும் அங்கே செத்தவங்களுக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லைன்ட்டாப்புலப்பா. இது அத்தனையும் எதிர்கட்சி செய்த சதி. விசால மாதிரியா முடிச்சாப்புல. நீதி நேர்மை நியாயம் ஜெயித்தது. அவங்க உருட்டன உருட்ட பார்ப்போமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தாடி கோபி. உலகத்திலேயே அதிர்ஷ்டக்கார பையன், யோகக்கார பையனா அது lex fridman தான். இது வரைக்கும் அவன் யாருன்னே தெரியாது. ஐயாவை பேட்டி எடுத்ததுக்கு அப்புறம்தான் அவன் உலக ஃபேமஸ் ஆகிட்டான்னு வைங்கள. அவன் யாரு அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அவர் ஒரு பெரிய பாட்காஸ்டருன்றாங்க. பட் அவர் ஊரில் அவர் பெரிய தலைக்கட்டாக இருந்திருக்கலாம். பட் நமக்கு அவர் தெரிஞ்சிருக்கிறதுல நியாயம் இல்லை. இன்னொன்று, இந்த நிக்கில் காம்பத்தன் கடைசியாக அவருக்கு தான் இன்டர்வியூ கொடுத்தார் ஐயா. இவர் பேச அவர் சிரிக்க, அவர் பேச இவர் சிரிக்க, அப்படித்தான் அந்த இன்டர்வியூ எல்லாம் போச்சுன்னு வைங்களேன். இந்த மயில் இறகுல தடவு வாங்க தெரியுமா? இல்லைப்பா, இந்த இதுக்கெல்லாம் தடவு வாங்க, அதே மாதிரி தடவு தடவுன்னு தடவி இருக்காங்க ஐயாவுக்கு. எங்கேயாவது வலிக்குது, நகை வெட்டி விடுற மாதிரி வெட்டி விடுறேம்பாங்களா, அதே மாதிரி தான் அழகாக சர்வீஸ் பண்ணியிருக்காங்கன்னு வைங்களேன். இந்த lex Fridmanோட இன்டர்வியூ, அதாவது அந்த podcast அப்படின்றது ஒரு மூணு மணி நேர podcast. அதை podcast னு வேணால் அவங்க சொல்லலாம், நம்ம ஊரில் இதுக்கு பேர் வேறு, அதுக்கு பேர் தான் மங்கி பாத் அப்படிம்பாங்க. ஐயா வாரம் வாரம் வந்து ஆத்துவார்ல, அந்த ஆற்று தான் அங்கே ஒரு மூணு மணி நேரமாக ஆற்றி இருக்காப்புல. நானும் இடையில பூந்து எதையாச்சும், அதாவது இவ்வளோ பெரிய மனுஷன், இந்தியாவில் இது வரைக்கும் யார் கையிலையும் சிக்காத ஒரு மனுஷன் இப்படி வந்து உட்கார்ந்துருக்காரு, இவர்கிட்ட என்னென்னு நம்ம கேட்கலாம், எவ்வளவு கேட்கலாம். உங்க ஒன்றும் இல்லை, உங்க ஊர்ல உங்களுக்கு எவ்வளவு எதிர்ப்பு இருக்கு, ஒரே வார்த்தை. நீங்க கொண்டு வர ஒவ்வொரு திட்டமும் உங்களால் அவ்வளவு ஈஸியாக கொண்டு வர முடியறது இல்லையே. மக்கள் போராடுறாங்களே, அதாவது எதிர்கட்சிகள் வந்து செய்யறது வேற, மக்கள் போராடுறாங்களே, அந்த மக்கள் ஏன் உங்களுக்கு மக்களுக்கு செட்டே ஆக மாட்டேங்குது? ஒரே வார்த்தை கேட்கலாம். அதான் அந்த கர்ப்பிணி பொண்ணை போட்டு அடிச்சாங்கல்ல பில்கிஸ் பானு, அதை கேட்கலாம், கேட்கல. டிமானிட்டைசேஷன் பண்ணி என்னங்க சாதிச்சிங்க கேட்டிருக்கலாம், கேட்கல. நீட்டை கொண்டு வந்து இவ்வளவு தூரம் நாசம் பண்ணி வச்சிருக்கீல நாட்டை, கேட்டிருக்கலாம், கேட்கல. விவசாயிகள் போராடினாங்களே, முதுகெலும்பே விவசாயம் தானே, அவங்க அடிச்சு உங்க பக்கத்தை இது வரைக்கும் அவங்க நீங்க போய் பார்த்ததே இல்லையே, கேட்டிருக்கலாம், கேட்கல. மல்யுத்த வீராங்கனைகள் ஸ்போர்ட்ஸ் இந்தியாவோட பேரை முதுகுல தாங்கிட்டு போனாங்களே, அவங்க உங்களுக்கு ரோட்ல வந்து கட்டி தூக்கி உலகமே பார்க்குற அளவுக்கு வெக்க கேடா போச்சு, அதுக்கு என்ன சொல்றீங்க? கேட்டிருக்கலாம், கேட்கல. உங்க பார்டர் எல்லாம் வந்து பக்கத்து நாடுகள் ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கு, நீங்க எல்லாம் உட்கார்ந்து மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்றாங்களே, கேட்டிருக்கலாம். இது எதையுமே அவங்க கேட்கல. இன்னும் கேட்கணும்னா எவ்வளவு வேணாலும் கேட்டுக்கிட்டு போலான்னு வைங்களேன். ஆனா இதெல்லாம் ஏன் கேட்கல அப்படின்னா அவனுக்கு தெரியாது. அவனுக்கு ஏன்னா அவனுக்கு மோடியையே இப்பதான் தெரிஞ்சிருக்கு. அவன் முழுசா கேட்டு தெரிஞ்சிருப்பான். ஏரியாவில் உள்ள ஆளுகள்ட்ட எல்லாம் டேய் ஏதாவது சொல்லுங்கடா, இவர் நம்மக்கிட்ட வந்து உட்கார்றாரா, நம்ம ஏதாச்சும் செய்யணும்டா, வர்ற அவர் போறப்போ மனசு அப்படியே குளிர்ந்து போகணும்டா ட்வீட்டு போட்டிருக்காரு. இது வரைக்கும் என்னுடைய இந்த சொல்லுவாங்கல்ல அறிவு கண்ணை திறந்துட்டாங்க பாஸ் அப்படிம்பாங்கல்ல, அதே மாதிரி பயங்கரமான ஒரு கான்வர்சேஷன் மூணு மணி நேரம். ஐயா ஆறிலிருந்து அறுபது வரைன்ற மாதிரி ஆறிலிருந்து கிட்டத்தட்ட எண்பது வரை அவரோட சுய சரிதையை மூணு மணி நேரத்தில் சொல்லியிருக்கா அப்படின்னு வைங்களேன். ஐயா எவ்வளோ வறுமையில் இருந்தார், அவர் இமயமலைக்கு எப்படி போனார், அதுக்கப்புறம் அரசியலுக்குள்ள எப்படி வந்தார், இளைஞர்களுக்கு என்னென்ன சொல்கிறாரு, இதில் முக்கியமாக அவங்க உள்ள புகுத்த நினச்சது ஆர்எஸ்எஸ் பற்றி.
ஏன்னா இப்போ ஆர்எஸ்எஸ் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. இருப்போமா போவோமா அப்படின்ற ஒரு இடத்துல உட்கார்ந்து அவங்கள உலகம் முழுக்க ஆர்எஸ்எஸ் மாதிரி ஒரு அமைப்பு, அது ஒரு தெய்வீக அமைப்பு அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் அவர் கொண்டு போகிறார். அதான் சுவாமி விவேகானந்தர் இருக்கார்ல, அவருடைய எக்கோவா தான் ஆர்எஸ்எஸ் இருக்கு. ஆர்எஸ்எஸ்ல ஏகப்பட்ட நல்லது பண்றாங்க. ஆர்எஸ்எஸ் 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 அவ்வளவுதான், வேற எதுவும் அவனுக்குள்ள ஐயா ஹைலைட்டே கொண்டு வர்றது கிடையாது. எங்க இப்போ எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லுங்க, வேற எதுவுமே வேண்டாம். இந்தியாவில் இது வரைக்கும் அதாவது அமெரிக்காவில் பத்திரிகைக்காரர்களை கண்டு ஓடின மாதிரி ஒரு வீடியோலாம் இருந்துச்சு, அது வேற, அது நாங்கள் நம்பலை, விட்டுருங்க. ஐயையோ I am sorry, oh media mike camera. இன்னொரு ஆங்கிளில் மைக்கு எது கேமராவை பார்த்தா ஐயா ரொம்ப குஷியாயிருவார். ஆனால் கையில் மைக்கோட கேமராவை லைட்டோட பார்த்தா பரவாயில்ல, மைக்கோட பார்த்தா ஐயா கலவரம் ஆயிரும் அப்படின்னு வைங்களேன். எவனையோ ஒருத்தரை கூட்டி கொண்டு போய் வச்சு செட்டப் பண்ணி அவங்ககிட்ட இந்த செட் ஆஃப் கொஸ்டின்ஸை கேட்டு இந்த ஏற்பாடு பண்ண ஏஜென்ட் எவன்னு தெரியலை, இல்லை எதுக்காக இதை ஏ திருதிருப்படி எதுக்காக இதை ஏற்பாடு பண்ணாங்கன்னு புரியலை. அவ்வளவு சீக்கிரம் போய் ஐயா ஒன்றும் இல்லை, சாதாரணமாக ஒருத்தங்கிட்ட நம்ம வேற எங்கேயும் வேண்டாம், பார்லிமெண்ட்டுக்கு முன்னாடி ஐயா பேசுகிறப்பைய அந்த பத்திரிகைக்காரங்க எங்கே தெரியுமா நிற்பாங்க ஐயா கூட, குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது அடி டிஸ்டன்ஸ். இந்த ரோட்டில் போகிறப்ப பின்னாடி லாரி எழுதியிருப்பாங்க நூறு மீட்டர் இடைவெளி விட்டு வரவும்ட்டு, பத்து இன்னும் ஐயாவுக்கு பின்னாடி அந்த போர்டு போடல, அவ்வளவுதான். மற்றபடி நூறு மீட்டர் டிஸ்டன்ஸு பயங்கரமாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க, எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. இப்போ அங்கே எடுத்ததை இங்கே, ஏன்னா அங்கே எடுத்ததை யார் அங்கே போய் உட்கார்ந்து பார்க்க போறான்றது தெரியாது. ஆனால் அங்கே எதுக்கு எடுத்தாங்கன்னா இங்கே இருக்கிற அத்தனை பேரும் பார்க்கணும். நாங்கள் ஏன்டா அங்கே எடுத்தது, ஏன்னா அதை ஹிந்தி இங்கிலீஷ் படத்தை ஹிந்தியில் டப் பண்ணி பார்க்குறது எப்படி இருக்கும், ஆனால் ஹிந்தி படத்தை இங்கிலீஷில் டப் பண்ணால் எப்படி இருக்கும், அப்படித்தான் அது இருக்குது. ஐயா முழுக்க முழுக்க ஹிந்தியில் பேசிக்கிட்டு இருக்காரு, அவங்க அதை இங்கிலீஷில் டப் பண்ணி அங்கே போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நீங்கள் பேசாமல் இங்கே யாரையாச்சும் ஒருத்தர்கிட்ட கேட்கலாமே. ஐயா கிட்ட பேட்டி எடுக்க அவன் தவம் கிடக்குறான். உண்மையிலேப்பா கேட்கறதுக்கு ஏகப்பட்டது இருக்கு, ஐயா கிட்ட தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏகப்பட்டது இருக்கு. ஐயாவோட சுயசரிதையை வேற எங்கேயாவது போய் எழுதிக்கங்க. இந்தியாவோட பிரச்சனையை இந்தியாவுக்குள்ள உட்காந்து பேசுங்க ஐயா. இந்தியாவை எப்படி டெவலப் பண்றதுன்னு அமெரிக்காவில் போயிட்டு உட்காந்து பேசுறதுக்கு எதுக்கு எதுக்கு இப்போ தேவையில்லாம? ஏன்னா திருதிருப்படி இப்படி ஒரு விஷயத்தை ஆர்கனைஸ் பண்ண மாட்டாங்க, பண்ணவும் முடியாதது. இது ஆல்ரெடி ப்ரீ பிளான்டு. இன்டர்நேஷ்னல் லெவலில் ஐயா வேற எதையோ ஒரு பிளானை வச்சிருக்காப்புல.
அவரோட மதிப்பை எங்கே ஏற்றணும், எப்படி ஏற்றணும், அதுக்கு எவனாச்சும் ஒருத்தன் நமக்கு கிடைக்க மாட்டானா? அதுக்கு தான் உட்காந்துருக்காப்புல. எவனாச்சும் ஒருத்தன் கிடைச்சா அவன் மேலே ஏறி உட்காந்து அழகாக குதிரை சவாரி செய்யலாமே. செஞ்ச மூணு மணி நேரம் குதிரை சவாரி பண்ணியிருக்காப்புல லெக்ஸ் ஃப்ரிட்மேனை குனிய வச்சு. அவனும் ஐயாவுக்கு வசதி ஏற்ப அசைஞ்சு கொடுத்துருக்கான்னு வைங்களேன். நல்லா தான் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் சும்மாலாம் சொல்லக்கூடாது. ஐயாவை வழக்கம் போல் ஓட விட்டு பின்னாடியே கேமரா தூக்கிட்டு உட்காந்து அவன் சைடில் உட்காந்து தூங்கியிருப்பான். சில நேரத்தில் அவர் மாட்டுக்கு போயிட்டு இருந்திருப்பார். ஏன்னா ஐயா இவனையும் கவனிக்கிறது இல்லை, அந்த பக்கம் ஒன்று ஓடிட்டு இருக்கும்போது அதை கவனிச்சுட்டு உட்காந்துருக்க வேண்டியது. இப்போ யாரை ஏமாத்துறதுக்கு இப்போ இங்கே வேற எதுவும் இல்லை, ஒரே ஒரு ஆள், பெரிய பெரிய பத்திரிகைக்காரெல்லாம் வேண்டாம், துருவ் ரத்தின்னு ஒரு யூடியூப்பை சுற்றிக்கிட்டு இருப்பான், வடக்கில் தான் இருக்கான், அடிக்கடி அவன் ஜெர்மன்லேயும் இருப்பான், எல்லா இடத்துலையும் இருப்பாப்புலன்னு வைங்கள. அந்த மனுஷன் கூட ஒரு அரை மணி நேரம் உட்காருங்களேன், சின்ன பையன் ஐயாவோட எக்ஸ்பீரியன்ஸை பார்க்குறப்ப அவெல்லாம் ஒரு ஈ, நெசமா ஈ, அவ்வளவுதான், கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு ஒரு குட்டி பையன் ஐயாவை கம்பேர் பண்ணுறப்ப. அவன் கூட உட்கார்ந்து ஒரு அரை மணி நேரம் கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லாமல் இருங்களேன் பார்ப்போம். அரை மணி முப்பது நிமிஷம் உட்கார்ந்தா முப்பது லிட்டர் தண்ணி குடிப்பார் ஐயா. ஏன்னா எந்த கேள்விக்குமே பதில் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். இங்கே இருக்கிறவன் எல்லாரும் அவ்வளோ தூரம் அதை கேட்பாங்களே, எங்களை இன்னமும் பைத்தியக்காரனாவே நினச்சிக்கிட்டு இருக்கேன்ட்டு கிட்டத்தட்ட அப்படித்தான் போச்சு. பரவாயில்ல, ஐயா அவர் மனசுக்கு பதில் எவனும் நம்மளை வந்து கேட்டக்கூடாது. எங்கேயாச்சும் போயிட்டு யார்கிட்டயாவது நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கியா, ஐயா சொல்கிற பதிலுக்கு கேள்வியை தயார் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஐயாட்ட கேள்வியை கேட்பாங்க. போச்சு, ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அகில உலக லெவலில் ஐயாவோட பெருமை பயங்கரமாக பரவிருச்சு, ரொம்ப பயங்கரமாக பரவிருச்சு. ஐயா எதுக்கும் பயப்படாதவர் அவங்கள்ட்டயே. ஏன்னா அவங்கள அந்த அறிவாளி, அதை டீகோடரு, பயங்கர அனலிஸ்ட்டு, இந்த இன்னும் நிறைய பட்டங்கள்லாம் வந்து சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே சொல்லிக்கிட்டு திரிவாங்க. அப்படியெல்லாம் சொல்லித்தான் அவனை உள்ளே கூப்பிட்டு வச்சான். ஏன் இங்கே இங்கே நம்ம ஊரில் எவனுமே இல்லையான்னு என்னைய மாதிரி ஒன்றுமே தெரியாமல் இருக்கான் பார்த்தீங்களா, அரசியலில் ஓரளவு கொஞ்சம் தெரிஞ்சவன், அவன் கூட வந்து உட்காருங்கய்யா, அவன் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு நீங்கள் அமெரிக்கா போங்க, ஆஸ்திரேலியா போங்க, ஜெர்மன் போங்க, எங்கே வேணாலும் போங்க, முதல்ல இங்கே வாங்க. உங்களுக்காக பல வருஷமாக உட்காந்து உங்களுக்காக ஓட்டு போட்டு உட்காந்து காத்துக்கிட்டு இருக்கோம் ஐயா. ஒரு தடவை வந்துட்டு உங்கள் திருவாயை திறந்து உங்களுக்கு என்ன தெரியுன்றதை சொல்லுங்க, அதுக்கப்புறம் பேசிக்குவோம். ஆ, நன்றி.